எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் என்ன ஃப்ரீ கோர்ஸ் பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃப்ரீ விமன்ஸ் டெய்லரிங் கோர்ஸு. இது மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோன்னா முப்பது நாள். முப்பது நாளுமே வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் வந்து நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் full day course. Full and full பார்த்தோம்னா ஃப்ரீ கோர்ஸ் தான். இந்த கோர்ஸ் வந்து என்றைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் எந்த ஒரு ஃபீஸுமே ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கூட கட்டுறதுக்கு தேவையில்லை. பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மே மாதம் பத்தாம் தேதி தான் வந்துட்டு கோர்ஸுக்கு உண்டான லாஸ்ட் டேட்டு. அது வரைக்கும் போய் யார் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து அஃபீஷியல் இமேஜ் ஆர்செட்டி இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. ஆர்செட்டியோட அஃபீஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். அதுக்கு மேலே நீங்கள் இப்போது கம்மியாகவும் இருக்கக்கூடாது, அதிகமாகவும் இருக்கக்கூடாது. கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து எட்டாவதாவது பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். எந்த மாவட்டத்தில் சொல்லித்தராங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தான். கரூரில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ரீ கோர்ஸ் தான், only for Karur. Central government involve ஆயிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது. கரூரில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், நூற்றி தொண்ணூற்றி ஒன்று பார் ரெண்டு, இரண்டாவது தளம், கோவை ரோடு. இந்த கோவை ரோடு அந்த ஸ்ட்ரீட்டில் தான் வந்துட்டு இருக்குது. மதன் கார் ட்ரேடர்ஸ் அருகில், கரூர். நீங்கள் வந்துட்டு இது வந்து கொஞ்சம் மெயின் ஏரியா தான். தெரியாதவங்க வந்துட்டு கூகுள் மேப் போட்டு போய்க்கோங்க. ஃபஸ்ட் டைம் போகிறவங்க என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுக்கணுன்னா Aadhaar card xerox, ration card xerox, PAN card xerox, உங்களோட பேங்க் பாஸ்புக்கில் account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்துட்டு கொடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஆறு, கடைசியாக என்ன படிச்சிங்களோ அதனுடைய டிசி, கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பர்ஸ்க்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். என்ன டவுட்னாலுமே அட்டன் பண்ணி உங்களுக்கு வந்து பொறுமையாக வந்து கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சியோட முடிவில் கற்றுக்கிட்டு தொழில் அமைக்கிறதுக்கு உண்டான மானிய தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குது, அது எப்படி எப்படியெல்லாம் வாங்கலாம்னு சொல்லி கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுக்கவும் ட்ரை பண்ணுவாங்க. Thank you all, thanks for வாட்சிங்.